பா, இது என்ன ரோடு இப்படி இருக்குது?
எப்படி இருக்குது? பயமா இருக்குது.
ஆ, ஐயோ, தீவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கோங்க, நாசிக்கு முன்னாடி. பார்த்துருப்போங்க, நம்ம சிவகாசியிலேருந்து பட்டாசு ஏற்றிக்கிட்டு பெட்லாடு, மோகிரி, அகமதாபாத் இதெல்லாம் அன்லோடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஊர்லேருந்துங்க தமிழ்நாடு தாண்டி கர்நாடகா தாண்டி இப்போ மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க. இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபுல்லாகவே அன்லோடு பண்ணுறது ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாங்க. அது இல்லாமல் குஜராத்தில் வேறு மழை பட்டை கிளப்பிட்டு இருக்குங்களாமா. அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. டிவியில் இப்போ நியூஸ்லேயே எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேங்க. தண்ணி எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளம் தாங்க. பார்ப்போம், போயிட்டு சேஃபாக அன்லோடு பண்ணலாங்க. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பெட்ரோல் பம்ப் பற்றி போட்டிருப்பாங்க, Nayara petrol pump Malur to Hoskote ரோட்டில். வீடியோ அந்த வீடியோ வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, எல்லாருமே எல்லாம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்துருந்தீங்க. நம்ம அடிச்சதில்லைங்க, டீசல் வந்து அளவெல்லாம் கரெக்டு தாங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் மைலேஜ் தான். பக்காவாக கொடுக்குறாருங்க. அவருக்கு தேவை என்னன்னா டிரைவர்ஸ் மேலே ஒரு தனி மரியாதை வச்சிருக்காரு, எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருக்காருங்க. அந்த சைடில் போனீங்கன்னா அங்கே போயிட்டு டீசல் அடிச்சுட்டுங்க. அவர் அவர்கிட்ட நீங்கள் பேசினாவே தெரிஞ்சிருங்க, ரொம்ப ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கூட ஒரு வருஷக்கணக்காக பழகின ஃப்ரெண்டு மாதிரி தாங்க என்கிட்டயும் பேசினார். அதனால் அங்கே போனீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் டீசலே அடிக்கலாம்னு பரவாயில்லைங்க, அந்த ரோட்டில் வந்துட்டு உங்களுக்கு இன்கேஸ் மாலூர் டு ஒஸ்கோட்டாக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், குறுக்க வந்து போட்டாங்க, அதாவது ஏதாச்சும் நம்மளால் தப்பு இன்கேஸ் ஏதாவது அணைச்ச மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வண்டியில் ஏதாவது ரிப்பேர்னாலும் நீங்கள் அவர் கான்டாக்ட் நம்பர் நான் லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருப்பேங்க, இதுலேயும் நான் தர பாருங்கள். ஃபோன் பண்ணால் போதுங்க, வந்துடுவார். வந்து நீட்டாக இருந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்தாங்க போவார். நீங்கள் டீசலே அடிக்கலினாலும் அந்த பங்கில் அது ஒரு மெயினாக ஒரு ப்ளஸ்ஸுங்க. அவர் மொத்தத்தில் அவருக்கு வந்துட்டு லாரினா அவர் ரொம்ப பிடிக்குங்க. அதனால லாரி டிரைவர்ஸ் ஆகட்டும் ஓனர் கம்பெனிஸ் ஆகட்டும் அவர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்.
தண்ணி எவ்வளோ தூரம் வந்துருக்கு.
ஆ ஆ இதாங்க கோதாவரி ஆறு நாசிக்கில் ஃபுல்லாக போயிருக்குங்க தண்ணி. இப்போ கொஞ்சம் வத்திருச்சு போல். தண்ணி ஃபுல்லாக போயிருக்குதுங்கப்பா, இப்போ கம்மியாகி போச்சு.
ஆமாங்க, அங்கே பாரு, அந்த அந்த எவ்வளோ தூரம் மேலே புல்லு நம்ம செடியெல்லாம் மாற்றிக்கிறாங்க டயருங்களாம்.
நாசிக்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க மழை. நாளைக்கு குஜராத் என்ன கதின்னு தெரிலங்கப்பா.
ஆமாம் தாங்க, நாளைக்கு அங்கே மழை இருக்காதாங்க.
குஜராத்லையா?
ஆ
பார்க்கலாம், போனால் தெரியுங்கப்பா.
அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. மழை பாருங்க, பரோடா பக்கம் வந்தாச்சு. அடிச்சு நொறுக்கிருக்குங்க பரோடாவில் மழை. ஃபுல்லாக எல்லாம் தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணின்னு. வர வழியில் ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. எங்கே பார்த்தாலும் காடு கரைன்னு எல்லாம் தண்ணி தான். நம்ம அந்த லாரி ஒன்று பார்த்துடலாங்க கவுந்த மாதிரி. அப்பா வந்து ஆர்டி ஆஃபீஸ்லாம் டியூட்டி மாற்றிட்டு பெத்தில் மகாராஷ்டிராவில். நமக்கு முன்னாடி கிளம்புன வண்டி தான். கரெக்டாக குஜராத்தில் இந்த சுத்தர்பாடான்னு ஒரு ஊர் வருங்க. நம்ம அந்த பெத்து வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி. அந்த டர்னிங்லேயே போய் கமுத்தாருங்க. கமுத்து ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, டிரைவர் வெளியே வந்துட்டார். வண்டி அப்படியே இன்ஜின் ஆன்லேயே இருக்குங்க. அப்போ தான் போய் கவுத்துருக்காங்க. சூரியன் அப்படியே லைட்டாக எட்டி பார்க்குதுங்க. மழை வராமல் இருந்துட்டா போதுங்க, இன்றைக்கி அன்லோடு பண்ணிடலாம். மழை மழை மட்டும் வராமல் இருக்கணுங்க. அப்பயும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாருங்க, ஆனந்தில் இருக்கார், ரெண்டு நாளாக மழை கொஞ்சம் கம்மி, வெயில் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதே மாதிரி கண்ணி வச்சுன்னா நம்ம அன்லோடு பண்ணிடலாம். வாங்க முன்னாடி போனோம்னீங்களே, விஸ்வமித்ரி அப்புறம் மாஹி ரிவர்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆறு இருக்குது. அது ரெண்டையும் பார்ப்பேங்க, தண்ணி அதில் எவ்வளோ போகுது அப்படிங்கிறது. விஸ்வமித்ரி ஆறுன்னு முன்னாடி இருக்குங்க. இங்கே பாருங்க, ஒரு வாக்கியால் தண்ணி எப்படி போகுதுன்னு பார்க்கவே பயமாக இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாக காடே வெள்ளைக்காடாக மாறிடுச்சு. சரியான மழை அடிச்சிருக்குதுங்க குஜராத்தில். வாங்க முன்னாடி போயிட்டு அப்படியே விஸ்வமித்ரி ஆறு அப்படியே பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தாவே தெரியுதுங்க, தண்ணி அப்படியே பார்க்கவே பயமாக இருக்குது. பக்கத்தில் போய் நின்று அது ஒரு வீடியோ எடுப்போம். இதாங்க விஸ்வமித்ரி ரிவரு. கூகுளில் அவளை பார்க்கும்போதேங்க இதில் வந்துட்டு வெள்ளம் போயிட்டுருக்கு, பார்த்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்துச்சு.
ஃபுல்லாக போகுதுங்க தண்ணி. எல்லாம் சந்து முந்தெல்லாம் எங்கெங்கே இருக்கோ எல்லாம் முட்டி எல்லாம் காடு கரை எல்லாமே போயிடுச்சு. இன்னும் அந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஏன்னா அந்த பக்கம் போக முடியாது. அப்படியே கிளம்பலாங்க. அடுத்தது போயிட்டு பத்ராவை தாண்டி போனோம்னா மாகி ரிவர்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம். அதில் எப்படி வெள்ளம் போயிட்டுருக்கா இல்லை தண்ணி இல்லை அப்படிங்கிறது. இதாங்க மாகி ரிவருங்க. இது தண்ணி வந்துட்டு போகுதுங்க, ஃபுல்லாக போகுது. அந்த லென்த் அதிகமாக இருக்கனால நமக்கு அப்படியே அந்த வெள்ளம் போகிறது வந்து தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். போர்சாத்து பக்கம் வந்தாச்சுங்க. இன்னைக்கு வண்டியில் வந்துட்டு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு ரெண்டு வேலைக்கு வருமாங்கப்பா.
ஆ ரெண்டு மணிக்கு வருவாங்க.
நைட்டு கடையில் சாப்பிட்டுக்கலாமா?
பார்ப்போம், கடையில் சாப்பிட்றாங்க.
இப்போ ரெண்டு வேலைக்கு தாங்க போகிறோம். அப்புறம் நைட்டு கடையில் சாப்பிடாம
ரெண்டு மணி தான் வரும். அரிசி ஒரு கிளாஸ் தானே போட்டுக்கிறேன். அப்புறம்
போய் அகமதாபாத் பக்கமாக போய் நைட்டு கடையில் சாப்பிட்டுலாங்கப்பா.
ஆ இதை சாப்பிட்டாச்சுங்க. எல்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி புறப்படலாங்க. பெட்லர்னு ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குதுங்க, போய் இறக்கிடலாங்க. அப்புறம் வினோத் தம்பி வந்து பேரை பேரை கேட்டிருக்காப்புலைங்க. வினோத் சொல்ல சொல்லியிருக்காப்புல. அப்புறம் வினோத் வந்து ப படித்து நல்லா தம்பி நல்லா படித்து வேலைக்கு போகணும். அப்பா அம்மாவை சொல்கிற அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும். நீங்கள் வேறு எதுவும் கேட்கக்கூடாது. அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்டு இருக்கணும். சரி கிளம்பலாங்க. போலாமா?
வாங்க, முன்னாடி போயிட்டு அப்படியே சூரியன் கோயில் இருக்கும் போர்சாத்தில், அப்படியே வெளியே நின்று சாமி கும்பிட்டு அப்படியே நல்லபடியாக பெட்லாடு போகலாம் இறக்குறக்கு. ஆ வாங்க, சாமி கும்பிட்டு போயிடலாம். இப்போ சூரிய பகவானே, இன்றைக்கி மட்டும் மழை வராமல் வெயில் காலத்தில் எப்படி அடிச்சிங்களோ அதே மாதிரி இன்றைக்கி வெயில் அடித்து லோடெல்லாம் இறக்கிட்டு சந்தோஷமாக அடுத்த வாரம் ஊருக்கு கல்யாணத்துக்கு போகணும். இந்த லைன் வந்தாவேங்க கம்பல்சரி வண்டி நிறுத்தி சாமி கும்பிட்டு போயிடுவேன். மழை வர மாதிரி தாங்க இருக்குது. எப்படியோ மழை வராமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அன்லோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கோயிலோட அந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பெருசு போலங்க. இதில்
போலாங்களா?
போகலாமாங்க போகலாமாங்க. பாருங்க, மழை பெஞ்சுங்களா ரோ ரோடே ஃபுல்லாக தெரியல.
ஆனாங்க மழை வெளுத்து வாங்கிருங்க குஜராத்தில். நியூஸில் போட்ட மாதிரியே அப்போ அப்போதைக்கு நம்ம இங்கே இல்லை, நம்ம என்னன்னு தெரியலங்க. நாம் இருக்கும்போது மட்டும் குஜராத்தில் மழை வர மாட்டேங்குது. நம்மளை பார்த்தா மழைக்கு பயம் போல். இங்கே பாருங்க, போகிறக்கே பயமாக இருக்குங்க. பெரிய குழியாக இருந்துச்சுன்னு வைங்க, அவ்வளோதான். பெரிய குழியாக இருந்தால் வீலு மாட்டிக்காங்கப்பா.
ஆமாம் தாங்க. பின்ன
போகிறக்கே பயமாக இருக்குதுங்க. பா, இது என்னப்பா ரோடு இப்படி இருக்குது?
என்ன இப்படி இருக்குது, பயமாக இருக்குது.
ஆ ஐயோ, ஏதோ தீவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்கப்பா.
ம் ம்
ஏங்க பாருங்க, பார்க்க பயமாக இருக்குது. பா, நீங்கள் இருக்க மாதிரியே ஸ்டெடியாகவே போங்கப்பா அப்படியே.
ம் ம் சரி.
ஆ
ம்
அட கடவுளே, பாருங்க மலையை பாருங்க குஜராத்தில். ரொம்ப லெஃப்ட் கூட வரணும், கொஞ்சம் வாங்கப்பா. ஏதோ தீவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. மழை போட்டு பட்டை கிளப்பி இருக்குதுங்க. நான் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னலங்க, ஆனந்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு, அவர் பேர் ஹரிஸ்ன்னு சொல்லிட்டுங்க. அவர் சொன்னார், மழை சரியான மழை இந்த பக்கம், ஆனந்த் பெட்லாடு அகமதாபாத் பக்கம் அப்படின்னாரு. அங்கெல்லாம் இப்போ உள்ளே பாருங்கப்பா.
சாமி.
இந்த மாதிரி இடத்துல முதல்ல நிறையா இருக்குங்கப்பா.
ஆ
நேற்று நியூஸில் கூட போட்டாங்கப்பா, பரோடாவில் அந்த அடித்த வெள்ளத்தில்
ஆ ஆ ஆ ஆ
எல்லா வீட்டுக்கெல்லாம் முதல்ல வந்துருக்குங்க, பெரிய பெரிய முதல்ல.
சரி சரி. கூட்டுதான் ஆளை பிடிச்சி கடிச்சு விடுமே.
அது தெரியலிங்கப்பா என்னென்னு. கடிச்சாலும் நியூஸ்லலாம் வராதுங்கப்பாங்க. தெரியலையே இப்போ பார்ட்டியாங்கப்பா. குஜராத் பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், சும்மா தண்ணி இருக்குது போய் குளிக்கலான்ட்டுலாம் போகவே கூடாதுங்க. நம்பி இறங்கி காலையை விடக்கூடாது. அங்கங்கே முதல்ல இருக்குங்க, பிடிச்சா அப்புறம் இழுத்துட்டு போய் அப்புறம் டேஸ்ட் பண்ணிடும். வரலாம் வரலாம் வாங்கப்பா. பெட்லாடில் இறக்கியாச்சுங்க. அடுத்தது மோகிரி போகணும். இன்னும் ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. மணி பன்னெண்டு ஆகுதுங்க. இன்னும் அஞ்சு டெலிவரி இருக்குது. நைட்டு சிட்டிக்குள்ளே ரெண்டு இறக்கணுங்க. அதுக்குள்ளே எல்லாம் கொடுத்துட்டோம்னா இன்றைக்கி சனிக்கிழமை முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு லோடு ஏற்றிட்டு ஊருக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகங்க. அது என்னங்கிறத நம்ம வந்துட்டு ஒவ்வொரு டெலிவரியாக கொடுக்கும்போது நான் டைம் சொல்கிறேங்க, அப்படியே பார்ப்போம்.
வாங்க, மோகிரி வந்தாச்சு. கரெக்டாக ரிவர்ஸ் ஒரு இடத்துல ஒரு டிராக்டர் ஒன்று நிறுத்திட்டு போயிட்டாங்கங்க. அங்கே வண்டிகிட்டே யாரும் இல்லை. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு வாங்கப்பா. போகலாம் வாங்கப்பா. ஆ போதும், ஃபுல்லாக இப்போ ரைட்டு மாறுங்கப்பா. வரலாம் வரலாம் வாங்கப்பா. போதும், உங்கள் சைடு பார்த்து வாங்கப்பா. மோகிரி இறக்கிட்டுங்க. இப்போ அகமதாபாத் கிளம்பியாச்சு. அகமதாபாத்தில் வந்துட்டுங்க ஜேத்தல்பூர்னு ஒரு ஊர் இருக்குங்க, சிட்டிக்கு வெளியே. அங்கே ஒரு ரெண்டு டெலிவரி, அப்புறம் சர்க்கேஜு, அப்புறம் ஓதவுன்னு சொல்லிட்டுங்க. அந்த ஓதவுங்கிறது வந்து நாளைக்கு, இன்றைக்கி சனிக்கிழமை மொத்தம் அஞ்சு தாங்க இறக்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒன்று. அப்புறம் மோர் வாங்கியிருக்குங்க. அடுத்தது இப்போ இறக்குற நேரத்தில் வந்துட்டு ஒரு பை ஒன்று கொடுத்தாங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு தாங்க வேணும் காலையில் சாமிகிட்ட, வெயில் காலத்தில் அடிக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அடி அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க அடிச்சிட்ருக்கு. வெயில் காலத்தில் அடிக்கிற மாதிரி தான் வெயில் அடிச்சிட்ருக்கு. மேலே பாய் மடிக்கும் போது தொடவே முடியலங்க அந்த சூடு. நமக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் லைஃப்பில் வேணுனது வந்து நடந்தது இதாங்க ஃபஸ்ட் டைமு. முன்னாடி போய் ஒரு ஹோட்டல் நிறு நிறுத்திட்டுங்க அப்படியே சாப்பிட்லாம். முன்னாடி போயிங்கப்பா, ஒரு லெஃப்டில் சர்வீஸ் ஒன்று நிறுத்துங்கப்பா, சாப்பிட்டு போயிடலாம்.
கேட்டாங்க. ஆ சரி.
மணி அஞ்சாக போதுங்கப்பா. வாங்க, இப்போ மூணாவது டெலிவரிக்கு வந்துட்டு அகமதாபாத் அவுட்டர் ரிங் ரோட்டில் போயிட்டுருக்கோம். முன்னாடி போனால் சர்க்கேஜ்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே தான் அன்லோடு பண்ண போகிறது. இதை பண்ணிட்டுங்க இன்னும் ரெண்டு டெலிவரி இருக்குங்க. அதை வந்து ஆஃபீஸில் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இன்னைக்குள்ளே அஞ்சு நம்ம கொடுத்தே ஆகணுங்க. நைட்டுக்குள்ளே எந்நேரம்னாலும் சரி. அப்புறம் பொறுமையாக வந்துட்டுங்க நாளைக்கு ஒன்று கொடுத்தோம்னா கூட லோடு அப்புறம் பார்த்து நம்ம ஏற்றினோம்னா கரெக்டாக இருக்குங்க டைமு ஊருக்கு வரத்துக்கு. உங்கள் சைடு பார்த்து வாங்கப்பா. இந்த இடத்துல ஜோராக போகணுங்கெல்லாம் இறங்கி போயிடும். உங்கள் சைடு பார்த்து போங்கப்பா.
அது உங்கள் சைடு பார்த்து கரெக்டாக போங்கப்பா. போகலாமாங்கப்பா, உங்கள் சைடு பார்த்து போயிட்டே இருங்கப்பா. உங்கள் சைடு பார்த்து போ. அந்த இடத்துல மட்டும் ஜோரா அழுத்துங்கப்பா, அழுத்துங்கப்பா, ஜோரா போட்டோம்.
ஆ லாரி எடுத்துட்டு வந்தாங்க.
லாரி வந்துருச்சாங்கப்பா.
ஆ அந்த கிரைண்ட் இருக்குல்ல, அந்த அந்த தம்பி அப்படியே ஒரே தூக்கல மேலே தூக்கணும்னு அப்படியே வண்டி சர்வீஸ் ஏறி வந்துருச்சு.
ஆ மொத்தம் இப்போ மூணு டெலிவரி இறக்கியாச்சுங்க. இப்போ நைட்டு ரெண்டு டெலிவரி வந்து ஆஃபீஸில் கொடுத்துருவோம், மீதி ஒன்று நாளைக்கு தான். பார்த்துருப்பேங்க, அந்த அண்ணன் வந்துட்டு லோடோட சர்வீஸ் ரோட்லேருந்து இப்படி உள்ளே ஏறி பரட்டிருக்கு. வண்டி இறங்கிருச்சு. அப்புறம் கிரெயின் கிட்ட இழுத்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருங்க. இப்போயே அரை மணி நேரம் ஆகி போச்சு. அவுட்டர் ரிங் ரோட்டில் நல்ல பிளாக்குங்க அகமதாபாத்தில். நீங்கள் யோசிக்கலாங்க அப்பா வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. நானும் ஓட்டினேங்க. ஆக்சுவலாக நான் வீடியோ கவர் பண்ணுறக்காக வீடியோ கவர் பண்ணுறக்காக தாங்க நான் மெயினாக அப்பா வந்து அந்த மாதிரி இக்கட்டான இடத்துல ஓடும்போது வீடியோ மெயினாக கவர் பண்ணணும் அப்படிங்காக தான் அந்த இடத்துல அப்பா எடுத்தார். ஆறு மணிக்கு ஆச்சுங்க அந்த பிளாக்கு. மணி இப்போ எட்டு ஆகுது. ரெண்டு கிலோமீட்டர் கூட இன்னும் முழுசாக போகல. அங்கே வேறு ஆட்டோக்காரர் ஒருத்தர் வந்துட்டு அவர் பார்சல் மாற்றி விடணுங்க பெட்டி. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக ஃபோனாக பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்களே தான் வந்துட்டோம் வந்துட்டோம்னு சமாளிச்சுட்டு இருக்கோம் அப்படியே. வாங்க, மொத்தம் அஞ்சு டெலிவரியும் கொடுத்தாச்சு அகமதாபாத்தில். இந்த ஒன்று மட்டும் இருக்குங்க. மணி இப்போ பத்தரை ஆகுது. போயிட்டுங்க சாப்பிட்ணும். இந்த மாதிரி தான் சாப்பிட்டு கண்டிப்பாக நல்லா குளிச்சே ஆகணுங்க. மேலெல்லாம் நாரிடுச்சு. அப்பா போயிட்டே இருக்காரு. பா அந்த பாலத்தில் வந்து லெஃப்டில் கீழே வந்துருங்கப்பா.
ஆ சேர்த்தோம். லெஃப்ட் மொடாசா தாகாம்பரம் ரோடு தானே அது?
ஆ மொடாசா தேகம் போகிற தான்.
இப்போ நம்ம லெஃப்டில் கீழே போயிடுவோங்க. அவ்வளோதாங்க, லாஸ்ட் டெலிவரி வந்தாச்சு. மணி இப்போ எட்டாக போகுதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே அன்லோடு பண்ணிடலாம். கண்டிப்பாங்க கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்குங்க. இன்னும் ஒரு தீபாவளிக்கு முன்னாடி ஒரு மூணு ட்ரிப்புங்க பட்டாசு லோடு ஆகும். அது வரைக்கும் நம்ம குஜராத் ஓட்டிட்டு அதுக்கு மேலே வந்துட்டுங்க எல்லா ஸ்டேட்டும் போகணும்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம குஜராத் குஜராத்னே பார்த்துருப்போம். குஜராத் வழியாக இனிமேட்டு நம்ம ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேசங்க, இந்த பக்கம் கொல்கத்தா, இந்த பக்கம் நான் ஆந்திராவில் நம்ம விசாகப்பட்டினம், இந்த விஜயவாடா, இந்த லைனில் பார்த்துருக்க மாட்டோம் நம்ம சேனலில். அது ஒடிசா, சத்தீஸ்கருங்க, ஜார்க்கண்டு, பீகார், அப்புறம் எம்பி, யூபி எல்லாம் இன்னும் நிறைய பிளேஸ் பார்த்ததில்ல அது. அப்புறம் போகலாங்க அஸ்ஸாமு, இந்த லைன் எல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. வெஸ்ட் பெங்கால், கல்கத்தா எல்லாமே கண்டிப்பாக கவர் செய்யப்படும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏங்கப்பா தீபாவளிக்கு அப்புறம் எல்லா ஸ்டேட்டையும் சுற்றிடணுங்கப்பா,
ம் ம் ஆ சரிதான். எல்லா எல்லா பக்கம் ஏற்றிடலாம்.
எல்லா பக்கம் ஏற்றிடணுங்கப்பா.
ஆ
முக்கியமாக கேரளாங்க. கேரளான்னு நம்ம சேனலில் பார்த்துருக்க மாட்டோம், அதுக்கும் ஒரு ட்ரிப் போயிடலாம். இப்போ வந்துங்க நம்ம ரைட்டில் கட் பண்ணுறோம்ல, இது வந்துட்டு
இது வந்து ஒன்லி கோத்ரா போகிற ரோடு இருக்குதுங்க.
கோத்ரா இல்லைங்கப்பா,
ஆ
இதுதான் இந்தூர் இந்தூர் அகமதாபாத் மெயின் ஹைவே இதுதாங்கப்பா. அது
ஆனால் இது வந்து நம்ம தேகாம் மொடாசா ரோடு இந்த முன்னாடி போய் ரைட்டில் போகணும் நினைக்கிறேன்.
அது இன்னும் முன்னாடி போகணும்.
ஆ இன்னும் உடஞ்சி போச்சு, ஒட்டிக்கல.
உடஞ்சி போச்சாங்கப்பா. இது வேற மூடி தனியாக சிக்காதுங்கப்பா. அதை பிடிச்சி எதுக்குங்கப்பா அழுத்துனீங்க?
இது அதில் இழுத்த இழுத்து இப்படி ஓட்ட முடியுமா?
அது அப்படியே ஓரமாக எங்கள் ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிக்கலாம். ஆ பா, அது ஒரு வருஷம் கொடுங்கப்பா.
இதெல்லாம் எதுக்கு ஆகாதாங்க, தூக்கி தான் போட்டு எதுக்குமே ஆகாதாங்க. கண்ணு கண்ணு விட்டு போச்சு, எல்லாம் இத்தே போச்சு.
இத்து இத்து போச்சு.
ம்.
சரிங்க, நம்ம அன்லோட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ காலைல வந்து சேமியாங்க சாப்பிட்டு அப்படியே அன்லோடு பண்ணிட்டுங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம் எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.